ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி எழுபத்தி ஐந்தாவது தலைப்பு, கிரகஸ்தாசிரமம் என்ற இல்லறம், சம்ஸ்கார லட்சியம் தொடர்ச்சி. ஒரு ராஜா அஸ்வமேதம் செய்வதென்றால் எத்தனை காரியங்கள்! யஜ்ஞசாலையில் இன்னென்ன மிருகங்களை கொண்டு வந்து கட்ட வேண்டும், புலி முதலானவற்றை கூட கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் இருக்கிறது. இப்படி பல வருஷங்கள் ஒரே நினைப்பாக ஓடி ஆடி ஒருத்தன் காரியம் பண்ணினால் அப்படிப்பட்ட காரியமே சித்த அழுக்கை போக்கி காரியமற்ற பெரிய நிலைக்கு போக இவனை தயார்படுத்தி விடுகிறது. இப்படியேதான் கோபுரம் கட்டுவது, பெரிதாக குளம் வெட்டுவது அல்லது பெரிய அளவில் ஏதோ பொது தொண்டு செய்வது என்று பண்ணுகிற போது அந்தந்த காரியம் முடிந்து ஏற்படுகிற பலன் ஒரு பக்கம் இருக்க, அதை செய்யும் போதே அறுபது நாழியும் அதே குறியாகச் செய்வதாலேயே ஏற்படுகிற சித்த சுத்திதான் எனக்கு ரொம்ப விசேஷமானதாக தோன்றுகிறது. இப்படி யஜ்ஞாதிகளை பண்ணியும் ஒருத்தன் இந்த ஜென்மாவிலேயே காரியத்தை விட்டு சந்நியாசி ஆகாவிட்டாலும் பரவாயில்லை, அவனும் புண்ணிய லோகத்தை அடைந்து அப்புறம் ஈஸ்வரானுகிரகத்தால் அந்த ஈஸ்வரனே காரியமற்ற பிரம்மத்தில் பரமாத்மாவாக ஒடுங்குகிற போது தானும் ஒடுங்கி ஒன்றாகி விடுகிறான். ஈஸ்வரன் மறுபடி வெளிமுகப்பட்டு சிருஷ்டி செய்தாலும் இவன் அந்த சிருஷ்டியில் மாட்டிக்கொள்ளாமல் தப்பித்து கொண்டு விடுகிறான். அல்லது இன்னொரு விதமாகவும் சொல்வதுண்டு. கிருஷ்ண பரமாத்மா கீதையில் யோக பிரஷ்டனானவன் யோகம் பண்ணியும் ஆத்ம சாட்சாத்காரம் அடையாமல் இறந்து போகிறவன் அடுத்த பிறவியில் விட்ட இடத்திலிருந்து ஆரம்பித்து மேலே போகிறான் என்கிறார் அல்லவா? யோகம் என்றது யாகம் முதலான கர்மாக்களுக்கும் பொருந்தும் தான் என்று சொல்வதுண்டு. அதாவது இவற்றை பண்ணியும் சந்நியாசியாகாதவனும் அடுத்த ஜென்மாவில் பிறக்கும் போதே விவேகியாக பிறந்து கர்மாவை விடுகிற அளவுக்கு பக்குவியாகி சந்நியாசம் வாங்கிக் கொண்டு சாட்சாத்காரம் அடைகிறான் என்று சொல்வதுண்டு. இந்த சம்ஸ்காரங்கள் இல்லாதவர்கள் தங்கள் தொழிலை ஒழுங்காகச் செய்து தெய்வ பக்தியோடு கூட ஆலயம் தொழுவது, ஸ்தோத்திரங்கள் படிப்பது முதலானவற்றையும் ஔபாசனத்தையும் பித்ரு கடன்களையும் பண்ணிக்கொண்டு யோக்கியர்களாக இருப்பதாலேயே சத்கதி அடைகிறார்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.